வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலா சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ முன்னதாக பார்த்தீங்கன்னா மாரி பார்ட் 2 படத்தில் இடம்பெற Rowdy baby அப்படிங்கிற வீடியோ பாடல் செஞ்சிருந்த ஒரு சாதனையும், அதே போல் பார்த்தீங்கன்னா சர்க்கார் படத்தில் இடம்பெற சிம்டாங் அப்படிங்கிற வீடியோ பாடல் செஞ்சிருந்த ஒரு சாதனையும், இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்த Viswasam படத்தோட Adchithooku வீடியோ பாடல் அந்த இரண்டு சாதனையுமே ரொம்ப அசால்ட்டாக இப்போ முறியடிச்சிருக்கு. அப்படி Viswasam படத்தோட Adchithooku பாடல் அந்த இரண்டு பாடல்களோட சாதனையும் எப்படி அடிச்சு தூக்குச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ Viswasam படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வரவேற்பு பெற்றிருக்கோ, அதே போல தான் பார்த்தீங்கன்னா Viswasam படத்தில் இடம்பெற Adchithooku பாடலுக்கும் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு சிறந்த உதாரணமே பார்த்தீங்கன்னா Adchithooku பாடல் தியேட்டரில் வர்றப்போ ரசிகர்களும் எல்லாரும் அந்த பாடலுக்கு சேர்ந்து நடனம் ஆடுறத சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Adchithooku பாடல் Viswasam படத்திலிருந்து ஒரு நல்ல வெற்றி பாடலாக மாறி இருக்கு. இப்படி இருக்க இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா Viswasam படத்தில் இடம்பெற்றிருந்த அந்த Adchithooku பாடலோட வீடியோ சாங்கை அஃபிஷியலாக வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் இந்த பாடல் வெளியான சில நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா அதிக பார்வையாளர்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் குறைஞ்ச நிமிஷத்திலே பார்த்தீங்கன்னா அதிக லைக்ஸுகளும் Adchithooku பாடல் பெற்றிருந்தது. இப்படி இருக்க இப்போ Adchithooku பாடல் வெளியாகி ஒரு நாட்கள் மேலே ஆகியிருக்கு. இந்த நிலையில இப்போ Adchithooku வீடியோ பாடல் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே குறைஞ்ச நேரத்தில் அதிக லைக்ஸுகள் பெற்ற பாடல் பட்டியலில் முதல் இடத்துல இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னதாக முதல் இடத்துல மாரி பார்ட் 2 படத்தோட Rowdy baby பாடலும், அதே போல் சர்க்கார் படத்தோட சிம்டாங் பாடல் தான் முதல் இடத்துல இருந்திருக்கு. ஆனால் இப்போ ரிலீஸ் ஆகியிருந்த Viswasam படத்தோட Adchithooku பாடல் இந்த இரண்டு பாடல்களோட சாதனையுமே ரொம்ப அசால்ட்டாக முறியடிச்சு அதிவேகமாக 1 லட்சம் லைக்ஸுகள் எடுத்த பட்டியலில் இப்போ Viswasam படத்தோட Adchithooku பாடல் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Viswasam படத்தில் இடம்பெற்றிருக்க Adchithooku பாடலுக்கு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ அதே போல தான் பார்த்தீங்கன்னா Adchithooku பாடல் ரிலீஸ் ஆன உடனே மற்ற எல்லா பாடல்களும் இது வரைக்கும் செஞ்சிருந்த சாதனையை அடிச்சு தூக்கி இப்போ நம்பர் 1 இடத்தை பார்த்தீங்கன்னா Adchithooku பாடல் பெற்றிருக்கு. இப்போ Adchithooku பாடல் செஞ்சிருக்க இந்த சாதனையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.